semmani Sithupathi மனித புதைகுழி வழக்கு விசாரணையானது இன்று யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணைகளின் போது நீதவானால் இந்த மனித புதைகுழி விவகாரங்கள் சம்பந்தமாக பல்வேறு வகையான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மனித புதைகுழி பிரதேசத்தில் நடத்தப்பட்டிருந்த ஸ்கான் பரிசோதனைகளின் படி அந்த பகுதியில் மேலதிகமாக எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த அகழ்வு நடவடிக்கைகளை, அதாவது இந்த மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு நடவடிக்கைகளை மேலும் எட்டு வாரங்களுக்கு நீடிப்பதற்கான உத்தரவினை நீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ளது. மேலும் இந்த மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகள் மற்றும் அதனுடன் சம்பந்தப்பட்டிருந்த சான்று பொருட்களை எந்தெந்த பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பி வைத்து அது சம்பந்தமான ஆராய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது சம்பந்தமான அறிக்கையினை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்குமாறும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வெளிநாடுகளில் உள்ள இந்தந்த பல்கலைக்கழகத்துக்கு இந்த சான்று பொருட்கள் மற்றும் எலும்புக்கூடுகள் அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்ற தகவல்களையே நீதிமன்றம் இன்று கோரியிருந்தது. இன்றைய வழக்கு விசாரணைகளில் மிக முக்கியமானதாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ sumanthiran மன்றில் ஆஜராகி பல்வேறு வகையான சமர்ப்பணங்களை செய்திருந்தார். குறிப்பாக இன்றைய வழக்கு விசாரணைகளில் ஆஜராகியிருந்த எம் ஏ sumanthiran இந்த வழக்கு விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மீது பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். அதாவது இந்த மனித புதைகுழி விசாரணைகளுக்காக வாக்குமூலங்களுக்கு அழைக்கப்படுகின்றவர்களை அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகளில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் ஈடுபட்டு வருகின்றதாகவும் அவ்வாறான அச்சுறுத்தலுக்கு மத்தியிலேயே சில வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டினை மன்றுக்கு தெரிவித்திருந்தார். இந்த குற்றச்சாட்டு சம்பந்தமாக ஆராய்ந்திருந்த நீதிவான் அது சம்பந்தமான ஒரு உத்தரவினை பிறப்பித்திருந்தார். குறிப்பாக இனிவரும் காலங்களில் இது சம்பந்தமான, அதாவது வாக்குமூலங்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பெற வேண்டுமாக இருந்தால் அந்த வாக்குமூலம் பெறுகின்ற நபர்களை மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் நடைபெறுகின்ற பகுதிகளுக்கு அழைத்து வரப்பட்டு அங்குள்ள அதிகாரிகள் முன்னிலையில் பகிரங்கமாக வாக்குமூலங்களை பெற வேண்டும் என்ற ஒரு உத்தரவினை வழங்கியுள்ளார். இதற்கு மேலதிகமாக செம்மணியில் படுகொலை செய்யப்பட்டிருந்த கிருசாந்தி குமாரசாமியின் கொலை வழக்கில் குற்றவாளியாக தீர்ப்பளிக்கப்பட்டு தற்பொழுது சிறை தண்டனை அனுபவித்து வருகின்ற சோமரத்ன ராஜபக்ச என்பவர் வழங்கியிருந்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்ட இடமாகவே இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி காணப்படுவதாகவும், ஆகவே அந்த வழக்கு சம்பந்தமாகவும் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும், இதற்கு மேலாக கிருசாந்தி வழக்குடன் தொடர்புபட்ட மற்றொரு வழக்காக, அதாவது அந்த பகுதியில் மேலதிகமாக மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் சம்பந்தமாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணைகளில் ஐந்து இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களுக்கு விளக்கமறியல் உத்தரவும் வழங்கப்பட்டிருந்தது. இது சம்பந்தமான தொடர்ச்சியான விசாரணைகளின் போது அவர்களுக்கு பிணையும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணையானது ஆரம்பத்தில் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்றிருந்தது. அந்த வழக்கின் சந்தேக நபர்களான அந்த இராணுவத்தினருடைய பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த வழக்கானது யாழ்ப்பாணத்தில் இருந்து அனுராதபுரத்திற்கு மாற்றப்பட்டு அங்கு வழக்கு விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது. அதன் பின்னர் அந்த வழக்கு விசாரணைகளானது கொழும்பு பிரதான நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் அந்த வழக்கு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வழக்கினையும் இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்குடன் இணைத்து விசாரணை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை முன்வைத்திருந்தார். இந்த கோரிக்கை ஏன் முன்வைக்கப்படுகின்றது என்பது சம்பந்தமாகவும் எம் ஏ sumanthiran மன்றில் பிரஸ்தாபித்திருந்தார். குறிப்பாக அந்த வழக்கில் சந்தேக நபர்களாக காணப்படுகின்ற இராணுவத்தினர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்லக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதாகவும், அவர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்வதை தடுக்கும் முகமாக அந்த வழக்கானது இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்குடன் இணைக்கப்பட்டு அவர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்லாதவாறான உத்தரவுகளை யாழ் நீதிமன்றம் பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை முன்வைத்திருந்தார். இது சம்பந்தமான ஆராய்வுகளை மேற்கொண்டிருந்த நீதவான் அவ்வாறான ஒரு உத்தரவினை பிறப்பித்திருக்கவில்லை. இருப்பினும் இது சம்பந்தமான ஆராய்வுகளை மேற்கொண்டு, அதாவது அந்த வழக்கு சம்பந்தமான ஆராய்வுகளை மேற்கொண்டு மன்றிற்கு ஒரு விரிவான அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு உத்தரவை பிறப்பித்திருந்தார். மேலும் கடந்த காலங்களில் காணாமலாக்கப்பட்டவர்கள் சம்பந்தமான முறைப்பாடுகள் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிடம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் இது சம்பந்தமான அறிக்கைகளினை மனி இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு வெளியிட்டிருந்தது. குறிப்பாக இராணுவத்தினருடைய பெயர் விவரங்களை குறிப்பிட்டு ஒவ்வொரு நபர்களும் காணாமலாக்கப்படுகின்ற போது அந்த சம்பவம் நடைபெற்ற பகுதியில் அல்லது அந்த சம்பவத்துடன் தொடர்புடைய பகுதியில் எந்த இராணுவ முகாம் இருந்தது, அந்த முகாமிற்கு பொறுப்பாக இருந்த இராணுவ அதிகாரி யார் என்பது சம்பந்தமான முழுமையான தகவல்கள் அடங்கிய அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அது சம்பந்தமாகவும் நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்தியிருந்த எம் ஏ sumanthiran அந்த அறிக்கையினையும் இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு விசாரணைகளில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஒரு விண்ணப்பத்தினையும் செய்திருந்தார். இவ்வாறு இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரங்கள் சம்பந்தமாக பல்வேறு வகையான விண்ணப்பங்களை மன்றில் சமர்ப்பித்திருந்த எம் ஏ sumanthiran அந்த வழக்கு விசாரணைகள் முடிந்த பின்னர் அது சம்பந்தமாக ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
புதைகுழு குழி விவகாரம் நீதிமன்றத்திலே கூப்பிடப்பட்டது. அந்த வேளையிலே குற்ற புலனாய்வு திணைக்களம் ஒரு அறிக்கையையும் யாழ் பல்கலைக்கழக சட்ட வைத்திய அதிகாரி பேச பேராசிரியர் அவர்கள் ஒரு அறிக்கையையும் சமர்ப்பித்திருந்தார்கள். பேராசிரியருடைய அறிக்கையிலே செய்யப்பட்ட ஸ்கேனர் பாவிக்கப்பட்டதற்கு பிறகு இன்னும் குறைந்தது எட்டு வார காலத்துக்கு மேலதிக அகழ்வுகள் செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக அறிவித்திருக்கிறார். அது சம்பந்தமாக நீதவானவர்கள் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் உரிய ஒழுங்குகள் செய்யுமாறும் கட்டளையிட்டிருக்கிறார். யாழ் சட்டத்தரணிகள் சங்கம் நீதிமன்ற அனுமதியை கோரி சட்டத்தரணிகளை இங்கே மேற்பார்வை செய்வதற்கு அனுமதி பெற்றிருந்தது தெரிந்தது. அந்த வகையிலே அங்கே இரண்டு தடவைகள் நான் சென்றிருந்தேன். அதன் அடிப்படையிலே மன்றிலே இன்றைக்கு சில விடயங்களை மன்றுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். முதலாவது ஒரு மரண விசாரணை. இது ஒரு மர மரண விசாரணையாகத்தான் இது நிகழ்கிறது. எங்களுடைய குற்றவியல் நடவடிக்கை கோயிலே இப்படியான ஒரு விடயத்துக்கென்று சட்ட ஏற்பாடுகள் எதுவும் கிடையாது. ஆகையினாலே ஒரு உடல் எங்கேயாவது கண்டுபிடிக்கப்பட்டால் அது உடனடியாக ஒரு மரண விசாரணையாகத்தான் மாறுகிறது. அதனால்தான் நீதவான் அந்த மரண விசாரணையை நடத்துகிறார். எந்த மரண விசாரணையிலேயும் மிகவும் முக்கியமான விடயம் அந்த உடல் யாருடையது என்ற அடையாளப்படுத்துதல். அடையாளப்படுத்துதல் தான் பிரதானமான நோக்கமாகவும் இருக்கும். ஆகவே அகழ்வு பணிகள் நடைபெறுகிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதனை அடையாளப்படுத்துவது எப்படி என்ற ஒரு கேள்வி எழுகிறது. சட்ட வைத்திய அதிகாரி இன்னொரு விடயத்தையும் மன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தார். இங்கே இருக்கிறவர்களுக்கு நிபுணத்துவம் இல்லை என்றெல்லாம் போலியான செய்திகள் ஊடகங்கள் மூலமாக பரப்பப்படுகிறது என்று சொல்லப்பட்டது. அது பற்றின முறைப்பாடும் நேரடியாக எழுத்து மூலமாக செய்யுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அகழ்வு பணிகளிலே நிபுணத்துவம் இருந்தாலும் அடையாளப்படுத்தலிலே இந்த நாட்டிலே நிபுணத்துவம் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம் என்கின்ற சமர்ப்பணத்தை நான் முதலிலே செய்தேன். அதற்கு சான்றாக மன்னார், மாத்தளை போன்ற விடயங்களிலேயும் சான்று பொருட்கள் முதலிலே வெளியே அனுப்பப்பட்டன. செம்மணியிலே கண்டெடுக்கப்பட்ட பதினைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அதிலேயும் சான்று பொருட்கள் முதலிலே ஹைதராபாத் பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பப்பட்டு அங்கேயும் அதற்கான நிபுணத்துவம் இல்லை என்று திருப்பி கொண்டு வரப்பட்டு அது பிறகு கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பப்பட்டு அந்த சான்று பொருட்கள் தற்போது லங்கஷய பல்கலைக்கழகத்தில் இருப்பதாக நாங்கள் அறிகிறோம் என்ற தகவலை நான் மன்றுக்கு கொடுத்திருக்கிறேன். அந்த வேளையிலே சோமரட்ன ராஜபக்ச என்கின்ற ஒரு மரண தண்டனை கைதி மரண தண்டனை விதிக்கப்படுகிற போது மேல் நீதிமன்றத்திலே செய்த கூட்டின் அடிப்படையிலே தான் அந்த அகழ்வு நடத்தப்பட்டது. ஆனால் பதினைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் மட்டும்தான் கண்டெடுக்கப்பட்டன. அவருடைய கூட்டிலே, அது அகழ்வதற்கு முன்னதாக அவர் செய்த கூட்டிலே முன்னூறு தொடக்கம் நானூறு வரையான என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த வேளையிலே செய் அகழ்வு பணியிலே பதினைந்து மட்டும்தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்பொழுது ஏற்கனவே நூற்றி ஐம்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் இங்கே கண்டெடுக்கப்படுகிற காரணத்தினாலே அவர் காண்பித்த இடத்துக்கு மிக அருமாய் அருகாமையிலே கூப்பிடு தூரத்திலே இது இருக்கிற காரணத்தினாலே இதைத்தான் அவர் சொல்லியிருக்க வேண்டும். இருபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு இது தற்செயலாக கண்டெடுக்கப்பட்டதாக இருந்தாலும் இப்படி இங்கே நூற்றுக்கணக்கான உடல்கள் புதைக்கப்பட்டது என்று அவர் இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முதல் சொன்னது சரியானதாக இப்பொழுது நிரூபணமாகிறது என்ற அடிப்படையிலே அந்த விடயத்தோடு இந்த விடயம் தொடர்புபட்டது என்பது கண்கூடாக தெரிகிறது என்ற சமர்ப்பணத்தையும் செய்தேன். அந்த விடயத்திலே பி இருபத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது என்கின்ற வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்திலே ஆரம்பிக்கப்பட்டு பல இராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலிலே முதல் வைக்கப்பட்டு பின்னர் சிலர் விடுவிக்கப்பட்டு சட்டமா அதிபருடைய ஆலோசனையின் அடிப்படையிலே விடுவிக்கப்பட்டு ஐந்து பேர் பின்னர் பிணையிலே செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வழக்கு அவர்களுடைய பாதுகாப்பின் நிமித்தமாக முதலிலே அனுராதபுரத்துக்கு மா இடமாற்றம் செய்யப்பட்டு அதன் பிறகு அது இப்பொழுது கொழும்பிலே பிரதான நீதவான் நீதிமன்றத்திலே இருக்கிறது என்கின்ற தகவல் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதையும் நான் மன்றுக்கு சொல்லி பி இருபத்தெட்டு தொண்ணூற்றி ஒன்பது என்கின்ற யாழ் நீதவான் நீதிமன்ற வழக்கேட்டில் இருந்து அனுப்பப்பட்ட அந்த வழக்கை மீளவும் இந்த நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துமாறு ஒரு கோரிக்கை நீதவான் செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தேன். அவர் அந்த விடயத்திலே அப்படியாக இந்த இரண்டும் தொடர்பு பட்டதா என்பதை முதலிலே பரிசீலித்து தொடர்பு பட்டதாயின் அதனை மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்குமாறு பணித்திருக்கிறார். அதே போல தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டளவிலே அந்த காலப்பகுதியிலே சோமரட்ன ராஜபக்ச எந்த காலப்பகுதியிலே இங்கே உடல்கள் புதைக்கப்பட்டது என்று சொன்னாரோ அந்த காலப்பகுதியிலே இந்த பிரதேசத்திலே பிரதானமாக பல பலர் காணாமலாக்கப்பட்ட முறைப்பாடுகள் இலங்கை மனித உரிமை சங்கத்துக்கு கொடுக்கப்பட்டிருந்ததன் காரணமாக கலாநிதி தேவநேசன் நேசையாவின் தலைமையிலே இன்னும் மூவர்கள் அடங்கிய ஒரு விசாரணை குழு நியமிக்கப்பட்டு அவர்கள் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி தங்களுடைய விசாரணை அறிக்கையை சமர்ப்பித்து அது அந்த நேரமே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் இருநூற்றி பத்து பக்கங்கள் அடங்கிய அந்த அறிக்கையின் பிரதியொன்றையும் நான் மன்றுக்கு சமர்ப்பித்திருக்கிறேன். அந்த அறிக்கையிலே காணாமலாக்கப்பட்டவர்கள் பிரதானமாக இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்று மரியாதை, சாவகச்சேரி, நாவற்குழி, யாழ்ப்பாண நகர், நகரை அன்றிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் இருந்தாலும் இருநூற்றுக்கும் மேற்பட்டவைக்கு படைத்தரப்பினரே பொறுப்பானவர்கள் என்றும் திட்டவட்டமாக அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பல விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த படைத்தரப்பினர் யார், எந்தெந்த முகாம்களிலே யார் யார் இருந்தார்கள் என்ற பெயர்கள் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முகாமை முகாம்களுக்கு பொறுப்பானவர்களாக இருந்தவர்கள் யார் என்ற விவரங்கள் எல்லாம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இந்த விவரங்களை இப்பொழுது மன்றிலே சமர்ப்பிக்கிற போது இதற்கு பொறுப்பானவர்களாக இருந்திருக்கக்கூடியவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான சந்தர்ப்பம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே இது சம்பந்தமாக உரிய உத்தரவுகள் கொடுக்க வேண்டும் என்று நான் கோரியிருக்கிறேன். மன்று அப்படியான ஒரு உத்தரவையும் செய்யவில்லை. ஆனால் அது சம்பந்தமாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அதனை அறிந்து மன்றுக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கூறப்பட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை பொறுத்தவரையிலே இந்த விடயங்கள் சம்பந்தமாக அவர்கள் இப்பொழுது புலன் விசாரணை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். சாதாரணமாக மரண விசாரணை முடிவடைந்த பிறகுதான் புலன் விசாரணை ஆரம்பமாகும். ஆனால் சமாந்தரமாக ஒரு புலன் விசாரணை தேவை என்று போலீஸ் மா அதிபர் கேட்டுக்கொண்டதற்கு நாங்கள் அவர்கள் செய்கிறார்கள். ஆரம்பத்திலே அதற்கு எதிர்ப்பு எதுவும் இருந்திருக்கவில்லை என்றாலும் இன்றைய தினம் நானும் சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களும் சட்டத்தரணி குருபரன் அவர்களும் சிலரை வாக்குமூலம் பெறுவதற்கு வரவழைத்து அவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பயமுறுத்தினார்கள் என்ற முறைப்பாட்டை முன்வைத்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலே எவரையும் வாக்குமூலம் கொடுக்க வருகிற போது அங்கே அந்த மயானத்திலேயே அந்த பிரதேசத்திலேயே அனைவரும் காணக்கூடிய இடத்திலேயே அந்த வாக்குமூலங்களை பதிவு செய்து உசிதமானது என்று நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். நான் விசேடமாக என்னுடைய விண்ணப்பத்திலே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை இந்த விடயத்திலே இருந்து அகற்றுமாறு ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன். இந்த இந்த வேளையிலே அவர்கள் இதில் ஈடுபட தேவையில்லை, அவர்களை இங்கே இருந்து அகற்றுமாறு ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, சான்று பொருட்கள் வெளிநாடுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பப்படுவதாக இருந்தால் அந்த ஆய்வுக்கூடங்களிலே பல்கலைக்கழகங்களே இதை செய்ய போகிறவர்கள் இப்பொழுதிருந்தே இதனை மேற்பார்வை செய்ய வேண்டும். ஏனென்றால் யாருடைய கட்டுக்காவலிலே இந்த சான்று பொருட்கள் எப்படியாக கைமாறுகின்றன என்பது ஒரு முக்கியமான விடயம். ஆகையினாலே அதையும் செய்ய வேண்டும் என்று நான் விடுத்த கோரிக்கைக்கு நீதவானவர்கள் சட்ட வைத்திய அதிகாரியிடத்திலே ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். இதை ஆராய்ந்து எந்தெந்த எந்த ஆய்வுக்கூடங்களுக்கு அல்லது பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பப்படுத்த முடியும் என்கின்ற அறிக்கையும் மன்றுக்கு சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரி இன்னொரு விடயத்தை மன்றுக்கு தெரியப்படுத்தினார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே இந்த டிஎன்ஏ பரிசோதனை செய்வதற்கான ஒரு ஆய்வுக்கூடம் நிறுவப்பட்டு கொண்டிருப்பதாகவும் அதற்கு தேவையான உபகரணங்கள் வந்து சேர்ந்து விட்டது என்றும் வெகு விரைவிலே தங்களாலேயே இதனை செய்ய முடியும் என்றும் சொல்லியிருந்தார். ஆனால் முதன் முதலிலேயே செய்யப்படுகிற பரிசோதனை இந்த பரிசோதனையாக இருப்பது உசிதம் அல்ல என்கின்ற விடயத்தை நான் மன்றுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். தெளிவாக இந்த விடயங்களிலே நிபுணத்துவம் வாய்ந்தது என்றது மட்டுமல்ல, அனுபவம் உள்ள ஒரு ஆய்வுக்கூடம் அல்லது பல்கலைக்கழகம் இதனை செய்வது உசிதம் என்ற கருத்தையும் நான் முன்வைத்திருக்கிறேன். ஆகவே அது குறித்த தீர்மானம் பின்னர் எடுக்கப்படும். எட்டு வாரங்களுக்கு இதனை ஆய்வு செய்கிறக்கான ஒழுங்குகள், விசேடமாக அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் சம்பந்தமான விடயங்கள் செய்யப்பட வேண்டும் என்கின்ற உத்தரவும் தற்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது.
திரும்ப ஆ இருபத்தி ரெண்டாம் தேதி இருபதாம் தேதி இந்த இடம் சுத்தப்படுத்தப்படுவதாகவும் அதுக்கு பின்னர் இருபத்தி இரண்டாம் தேதி மீள இந்த அகழ்வு பணிகள் ஆரம்பமாகும் என்றும் நீதவான் கூறியிருக்கிறார். வழக்கு தினம் சொல்ல இல்லை, அது பிறகு சொல்லுவார்.
ஸ்கேன் தொடர்பான அறிக்கையில் ஏதாவது சமர்ப்பிக்கப்பட்டதா?
ஸ்கேன் தொடர்பான அறிக்கை அது சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில இருக்கிறதோ தெரியல, நாங்கள் பார்க்கல, அது நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. அதுல இருந்துதான் அநேகமாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்க வேணும் என்றால் அதுல இருந்துதான் கூடுதலாக இன்னும் குறைந்தது எட்டு வாரம் தேவை என்று அவர் சொல்லியிருக்கிறது அங்கே கூறப்பட்டது.
இவ்வாறான சமர்ப்பணங்களையே மன்றில் தான் முன்வைத்ததாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ sumanthiran தெரிவித்திருந்தார். இதன்படி இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகளானது எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அவ்வாறு நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பணிகள் சம்பந்தமாக ஒவ்வொரு நாளும் வெளியாகின்ற புதிய தகவல்களை நீங்கள் எமது தளத்தினூடாக எதிர்பார்க்கலாம். இவ்வாறான ஒரு புதிய தகவலுடன் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.